தேடல் பதிமூன்று. அர்ஜுன், ஆர்வன், அர்ஷிதா மூவரின் வாழ்க்கையும் எந்தவித ஆரவாரமும் இன்றி அமைதியாக சென்றது. அர்ஜுனின் அந்த வருட படிப்பு முடிய மூவரும் ஆர்வனின் வீட்டுக்கு செல்ல ஆயத்தமானார்கள். அதுவரை இருந்த அர்ஷிதாவின் மனநிலை சிறிது தடுமாற்றம் வந்தது. இத்தனை வருடங்கள் இருந்த தனிமையை திடீரென மாற்றிக்கொள்ள அவளுக்கு விருப்பமில்லை. அதே நேரம் அவர்கள் அனைவரும் அர்ஜுனிடம் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்பதில் அச்சமாக இருந்தது. ஒரு தாய் தன்னுடைய சேயை பாதுகாக்க நினைக்கும் இயல்பான பயம்தான் அது. அனைத்தையும் ஆர்வன் மேல் நம்பிக்கை கொண்டு உடைத்து ஊருக்கு செல்ல தயாரானாள். மூவருக்கும் தேவையானதை எடுத்துக்கொண்டு ஏர்போர்ட் சென்றார்கள். அர்ஜுனை தனது கையில் ஏந்தி இருந்த ஆர்வன், அர்ஷி இவனை பிடி, நான் போய் ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சிட்டு வரேன் என்று சொல்ல, ம் சரி என்றாள் அமைதியாக. அவளின் அமைதியான பதிலை, ம் மேடம் ரொம்ப அமைதி, ஆபீஸ்ல மட்டும் அம்பி போய் அந்நியன் வந்துருவான் போல மனதிற்குள் நக்கலாக நினைத்து கொண்டான். உண்மையில் அர்ஷிதாவின் நடவடிக்கையும் அப்படித்தான் இருக்கும். அனைத்திலும் அமைதியாக இருப்பவள் ஆபீஸில் அதிரடிப்படையாகத்தான் இருப்பாள். அதை அடிக்கடி பார்த்த ஆர்வனுக்கு இதுதான் தோன்றும். செக்கிங் முடித்துவிட்டு மூவரும் பிளைட்டில் ஏறி அமர்ந்தார்கள். அர்ஜுன் ஓரத்தில் இருக்க இருக்கையில்தான் அமர்வேன் என்றதால் அர்ஜுனிற்கு பிறகு ஆர்வன் அமர்ந்து கொள்ள அவனுக்கு அடுத்து உள்ள சீட்டில் அர்ஷிதா உட்காரும்படி ஆனது. அர்ஜுன் சீட் பெல்ட்டை காண்பித்து, அப்பா இது என்ன என்று கேட்க ஆர்வன், இது நம்ம சேஃப்டிக்கு அஜு, சீட் பெல்ட் கொடு, டேடி போட்டு விடுறேன் என்று சொல்லி அர்ஜுனுடைய சீட் பெல்ட்டை போட்டு விட்டவன் இயல்பாக அர்ஷிதாவின் புறம் திரும்பி அவளுடைய சீட் பெல்ட்டை கையில் எடுத்தான். அவனின் நெருக்கத்தில் அர்ஷிதா, நான் நானே போட்டுக்கிறேன் என்று திக்கி திணறி சொல்ல அவளின் சீட் பெல்ட்டை போட்டு முடித்தவன் அவள் தோளில் கை போட்டு தன்னோடு அணைத்து கொண்டு, சில் அர்ஷி, உனக்கு ஃப்ளைட்ல போறது இவ்வளோ பயமா? பயப்படாத, நான் தான் உன் கூடவே இருக்கேன்ல என்று சொல்ல அவள் இன்னும் அதிர்ச்சியாகி, நான் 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 எப்போ பயந்தேன் என்று திக்கி திணறி ஒரு வழியாக கேட்டு முடிக்க, ஆமா பயப்படாம தான் இப்படி திக்கி திக்கி பேசுறியா என்றான். ஐயோ முருகா, நான் இவங்கிட்ட என்னன்னு சொல்லுவேன்? நீ இவ்வளவு பக்கத்துல இருக்கிறதுனாலதான் எனக்கு திக்குதுன்னு சொல்ல முடியுமா என்று மனதுக்குள் அலறியவள், நான் நான் அஜு அஜு கிட்ட உட்காரட்டுமா என்று ஒரு வழியாக தைரியத்தை வரவழைத்து கேட்க அதுவரை அவளை லேசாக அணைத்திருந்தவன் கை இறுக ஆரம்பித்தது. அவளுக்கு தோள்பட்டையில் வலி ஏற்பட, ஆர்வன் கை வலிக்குது என்று சுருங்கிய முகத்துடன் சொல்ல தன் பிடியை தளர்த்தியவன், நோ நோ, நான் தான் அர்ஜுன் கிட்ட உட்காருவேன், உனக்கு பயமா இருந்தா என் மேல சாஞ்சு கண்ணை முடிக்கோ, இல்லாட்டி இறங்கி போ இடியட் என்று அவளை பொரிந்து தள்ளினான். என்னது, பிளைட்ல இருந்து இறங்கி போகணுமா? இதை கேட்டா இன்னும் திட்டுவான். அமைதியாகிடுடி அர்ஷி என்று மனதுக்குள் குரல் கொடுத்தாள்.
எல்லா விஷயத்திலும் நல்லவனாக இருப்பவன் அர்ஜுன் விஷயத்தில் மட்டும் அவனுக்கு அடுத்துதான் அர்ஷிதா என்றதில் உறுதியாக இருந்தான். அர்ஜுனின் விஷயத்தை முதலும் முடிவுமாக அவன்தான் எடுப்பான். அவனிடம் இருந்த அவனுடைய நிழலை கூட ஒதுக்கி வைக்க முடியும். ஆனால் அர்ஜுனை வாய்ப்பே இல்லை என்ற நிலையில் இருந்தான். அதன்பின் அந்த பிளைட் பயணம் முழுவதும் அர்ஷிதாவை முறைப்பதும் விஷயம் கிடைத்தால் எரிந்து விழுவதுமாக இருந்தான். அர்ஷிதாவே ஒரு நிலையில், எப்பா சாமி, உன்னைய பத்தி தெரிஞ்சும் நான் அஜ்ஜு பக்கத்துல உட்காரவான்னு கேட்டது தப்புதான், என்னை மன்னிச்சிடு என்று அவனுக்கு ஒரு கும்பிடு போட்டு சொல்ல வாய் விட்டு சிரித்து விட்டான். போனா போகுது, இந்த ஒரு தடவை உன்னை எக்ஸ்கியூஸ் பண்றேன், பெரிய மனசு பண்ணி சொல்ல, ம் ரொம்பத்தான் என்று நொடித்து கொண்டாள். நீ என்ன கேரக்டர்னே தெரிய மாட்டேங்குது என்று ஆர்வன் சொல்ல, இது நான் சொல்ல வேண்டிய டயலாக் என்றாள் அர்ஷிதா. சிறிது நேரம் சென்று ஏன் அப்படி சொன்னீங்க என்று அர்ஷிதா கேட்க, எப்படி சொன்னேன் என்றான். என் கேரக்டர் புரிய மாட்டேங்குதுன்னு என்று அர்ஷி கேட்க, ம் ஆமா, சில நேரம் அடாவடியா இருக்க, சில நேரம் அமைதியா இருக்க, நான் திட்டும்போது பெருசா நீ ரியாக்ட் பண்றது இல்ல, ஆனா அதுக்காக நீ பயந்த பொண்ணுன்னு சொல்ல முடியாது, உன் கேரக்டர் தான் என்ன என்று கேட்க, பிசினஸ் வேற பர்சனல் வேற, என்னால பர்சனலை விட்டு கொடுத்து போக முடியும், ஆனா பிசினஸ்ல நான் ரஃப் அண்ட் டஃபா இருந்தாதான் என்னோட தாத்தா அப்பா கட்டி காப்பாத்தி எனக்கு கொடுத்த பிசினஸை என் பையனுக்கு கொடுக்க முடியும் என்றாள். என்கிட்ட ஏன் அர்ஜுனுக்காக சண்டை போடுறதில்ல என்று ஆர்வன் கேட்க, அவன் மேல நீங்க வச்சிருக்கிற அன்புதான் என்னை விட்டு கொடுக்க சொல்லுது, அவன்கிட்ட நீங்க காட்டுற உரிமைதான் என் உரிமையை விட்டு கொடுக்க சொல்லுது, அவனுக்காக என்னை தவிர யாரும் இல்லையேன்னு பல நாள் என்னோட மனசு கிடந்து அடிச்சுக்கும், அதனாலதான் நான் என்னோட சேஃப்டியில ஜாக்கிரதையா இருப்பேன். இப்போ அது மாதிரி இல்ல, சொத்து சொந்தம் இது எல்லாத்தையும் தாண்டி ஏன் என்னைய கூட சில நேரம் நீங்க அவனுக்காகத்தான் ஏத்துக்கிட்டீங்களோன்னு தோணும் என்றவள் இருக்கையில் கண் மூடி அமர்ந்தாள். ஏனோ அவள் முகத்தில் ஓடி ஓடி சோர்ந்த குழந்தையின் களைப்பு தெரிந்தது. முதல் முறை அவள் மனதை உணர்கிறான். சீட்டில் சாய்ந்திருந்தவளை தன்னோடு சாய்த்து கொண்டான். அதில் அவள் கண் விழிக்க தூங்கு என்பது போல் கண்ணை மூடி காண்பித்தான். அவன் கைகளில் என்றுமில்லாத பாதுகாப்பை உணர்ந்தவள் நிம்மதியாக தூங்கி போனாள். அவர்கள் பிளைட் லேண்ட் ஆகும் வரை அர்ஷிதா கண் விழிக்கவில்லை. அர்ஜுனுக்கு தேவையானது அனைத்தையும் ஆர்வனே பார்த்து கொண்டான். கால் டாக்ஸி மூலம் மூவரும் வீட்டிற்கு செல்ல அங்கே தாத்தா வீட்டையே விழா கோலமாக மாற்றியிருந்தார். அதை பார்த்து அதிர்ச்சியான ஆர்வன், தாத்தா என்ன இது என்று கேட்க அகிலநாதன், என் கொள்ளு பேரன் இந்த வீட்டோட வாரிசு இந்த வீட்டுக்கு மொத முதலா வர்றான், அதை திருவிழா மாதிரி கொண்டாட வேண்டாமா என்று கேட்க அவரின் வார்த்தைகள் அர்ஷிதாவின் மனதில் இருந்த சஞ்சலங்களை நீக்கியது.
அவளும் சிரித்த முகத்தோடு அந்த வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தாள். அவள் பிளைட்டில் பேசியதை கேட்டதிலிருந்தே தன்னை அறியாமல் அவளை கவனித்துக் கொண்டிருந்தான் ஆர்வன். இதோ இப்போது கூட அவளுக்கு புது இடம் என்பதனால் அவள் கைகளை தன் கைகளுக்குள் பத்திரமாக பொத்தி வைத்துக் கொண்டான். அதை பார்த்த தாத்தாவின் மனம் நிறைந்து போனது. நல்ல பொண்ணு, உன்னோட வாழ்க்கையை வீணாக்கிட்டியேன்னு மனசு நெருடிக்கிட்டே இருந்தாலும் சுயநலமா இருந்துட்டேன். இப்போதான் எல்லாத்தையும் சரி பண்ணு நிறைவு. இதை முன்னாடியே பண்ணாததுக்கு என்னை மன்னிச்சிடுமா என்று மானசீகமாக அர்ஷிதாவிடம் மன்னிப்பு கேட்டார். பின் அர்ஜுனை வாங்க கை நீட்ட அவனோ தூக்க கலக்கத்திலும் புது இடத்தின் மிரட்சியிலும் ஆர்வன் கழுத்தில் தன் முகத்தை மறைத்து அவனை இறுக அணைத்து கொண்டான். அதில் தந்தையாக முகம் விகசிக்க பெருமை கொண்டவன், அவன் தூக்க கலக்கத்துல இருக்கான் தாத்தா, புது இடம்ல கொஞ்ச நேரத்துல சகஜமாயிடுவான் என்று ஆர்வன் சொல்ல அனைவரும் அவனை சூழ்ந்து கொண்டு விசாரித்தார்கள். விசாரிப்புகள் முடிந்து அவனை ஹாலில் உள்ள சோஃபாவில் அமர்த்தி குடிக்க கொடுத்தார்கள். அர்ஷிதாவால் அவர்களுடன் சட்டென்று ஒன்ற முடியாத காரணத்தினால் ஆர்வனை ஒட்டிக்கொண்டே திரிந்தாள். அவன் உட்கார்ந்தால் உட்கார்வதும் அவன் நின்றால் நிற்பதும் இப்படி செய்ய அவனும் அவளின் அசௌகரியம் உணர்ந்து அவளை தன்னோடே இருத்திக் கொண்டான். சிறிது நேரத்தில் அர்ஜுனும் தூக்க கலக்கத்தில் இருந்து எழுந்து அனைவருடனும் குதூகலமாக ஒட்டி கொண்டான். அதனை அர்ஷிதா ஆச்சரியத்துடன் பார்த்திருந்தாள். அவளின் பார்வையை உணர்ந்த ஆர்வன், என்ன அப்படி பாக்குற என்று கேட்க, இல்ல அர்ஜுன் அவ்வளவு சீக்கிரம் யார்கிட்டையும் ஒட்ட மாட்டான், அவன்கிட்ட ரொம்ப நாள் பழகினாதான் இப்படி இயல்பா ஒட்டுவான். ஆனா இங்க அப்படி இல்லாம பார்த்த உடனே உங்க வீட்டு ஆளுங்க கிட்ட ஒட்டிக்கிட்டான், அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு என்று மனதை மறையாமல் சொன்னவளை முடிந்த மட்டும் முறைத்தவன், நம்ம வீட்டு ஆளுங்க கூட நானும் அர்ஜுனும் டெய்லி போன் பேசுவோம், சோ அவன் எல்லோர் கூடவும் ஈஸியா பேசுவான் என்று சொல்ல அர்ஷிதாவின் முகம் சுருங்கி போனது. ஏனோ அர்ஜுனிடம் தனக்கு தெரியாமல் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது போல் உணர்ந்தாள். அதிலும் தன்னை ஒரு முறை கூட ஆர்வன் வீட்டினரிடம் பேச வைக்க முயற்சி செய்யாதது ஏதோ ஒரு நெருடலை கொடுத்தது. ஆர்வன் நம் வீட்டினர் என்று சொன்ன ஒரு சொல் மட்டுமே அவளுக்கு ஆறுதலாக அமைந்தது. சிறிது நேரம் கழித்து அகிலநாதன் தன் தொண்டையை செருமிவிட்டு சத்யநாதனிடம், சத்யா பயணத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சா என்று கேட்டவர் மற்ற இரண்டு மகன் புறம் திரும்பி, சுவாமி விஸ்வா ரெண்டு பேரும் பிசினஸ் பார்த்துக்கோங்க, எந்த நேரத்துல டவுட்டுனாலும் தயங்காம சத்யாவை கூப்பிடுங்க என்றவர் மருமகள்களின் புறம் திரும்பி, ஏம்மா மருமகள்களா வீட்டை உங்க பொறுப்புல விடுறேன் என்றார். தாத்தாவின் பேச்சை கேட்ட ஆர்வன், என்னாச்சு தாத்தா எங்க போறீங்க என்று கேட்க, ஒன்னும் இல்ல ஆர்வா, நம்ம ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல கொஞ்சம் குளறுபடி ஆயிடுச்சு, அதை சரி பண்ணத்தான் நானும் உன் பாட்டியும் கிளம்பினோம். அதோட அங்க கொஞ்சம் அலையிற வேலை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கா, அதான் உன் பெரியப்பனையும் பெரியம்மாவையும் சேர்த்து கூட்டிட்டு போறேன் என்றார். ஆனால் உண்மை காரணம் பார்வதி பாட்டிக்கு அர்ஷிதாவையும் அர்ஜுனையும் சுத்தமாக பிடிக்கவில்லை.
அவரோடு சேர்த்து ஆர்வனின் தாய் தந்தையருக்கும் பெரியம்மாவிற்கும் இந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் இங்கே இருந்தால் கண்டிப்பாக அர்ஷிதாவின் மனம் புண்படும். அத்தோடு அர்ஜுனை அவர்கள் காயப்படுத்த நேரிடும் என்பதை உணர்ந்தார். அர்ஜுனின் ரகசியம் வெளியில் வந்தால் இந்த பயணத்திற்கு அவசியமில்லை. அவர்களே அர்ஜுனை தாங்குவார்கள். ஆனால் அது ஆர்வன் அர்ஷிதாவிடம் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்தவர் அவர்கள் மனம் ஒன்றி வாழும் வரை உண்மையை வெளியில் சொல்ல தயாராக இல்லை. அதனால்தான் அங்கிருந்த பெரிய எதிர்ப்புகளை அப்புறப்படுத்த நினைத்தார். இதனை மூத்த மகனிடம் சொன்னபோது, அப்போ தம்பியையும் ராதாவையும் நம்ம கூட கூட்டிட்டு போகலாமே அப்பா என்று சத்யநாதன் கேட்க, இல்ல சத்யா, அவங்க ரெண்டு பேரும் அவனை பெத்தவங்க, கூடவே இருந்து ஆர்வன் அர்ஜுனோடும் அர்ஷிதாவோடும் வாழறத பார்த்தா அவங்க மனசு மாறிடும், அதனால அவங்க இருக்கட்டும், அப்படியே பொண்ணுங்களை எல்லோரையும் வீட்டுக்கு கூப்பிடு, அவங்க புருஷன் பொண்டாட்டியா ஜோடியா குடும்பமா இருக்கிறத பார்த்து ரெண்டு பேர் மனசுலையும் மாற்றம் வரும் என்று சரியாக காய் நகர்த்தினார். இத்தனை வருட தொழில் மட்டும் குடும்ப வாழ்க்கையை வெற்றிகரமாக கொண்டு சென்றவரின் புத்தி கூர்மை சரியான வியூகங்களை வகுத்தது. இனி நடக்கப் போவது அகிலநாதன் ஆரம்பித்த விளையாட்டா, இல்லை இந்த அகிலத்தையே ஆளும் ஆதிசிவன் விளையாட்டா? தேடல் பதினான்கு. அகிலநாதன் ஊருக்கு கிளம்பி சென்று விட்டார். அதன்பின் அந்த வீட்டில் அர்ஜுன் ஆர்வனின் கூச்சல் சத்தமும் கொஞ்சல் சத்தமும் மட்டுமே கேட்டது. அர்ஷிதா தன்னுடைய ஹெட் ஆபீஸை இங்கே மாற்றும் முயற்சியில் உடனே வேலைக்கு கிளம்பி சென்றுவிட ஆண்களும் தங்கள் வேலையை பார்க்க சென்றுவிட்டனர். பெண்கள் எப்போதும் போல சமையல் பணியில் ஈடுபட அர்ஜுனை அழைத்து கொண்டு ஆர்வன் தன்னுடைய கார் ஷோரூமிற்கு சென்றான். ஆர்வன் வைத்திருப்பது சாதாரண கார் ஷோரூம் அல்ல. அங்கிருக்கும் பல கார்கள் பிரபலமான ரேஸ் கார்கள். அங்குள்ள கார்களின் மதிப்பு பல கோடிகளை தாண்டும். ஃபாரின் ரேஸ் கார் விலை உயர்ந்த ரகங்கள் எல்லாமே அவனிடம் கேட்லாக்காக உள்ளது. ஆர்டர் கொடுத்தால் ஃபாரினிலிருந்து இறக்குமதி செய்து தருவார்கள். சொல்லப்போனால் ரேஸ் கார்களின் இன்டர்நேஷனல் டீலர் இவன். அர்ஜுன் ஆர்வனின் ஷோரூமை பார்த்துவிட்டு, வாவ் அப்பா எவ்வளவு கார் என்று இரண்டு கைகளையும் விரித்து காட்ட, இது எல்லாம் நம்ம கார் தான் அஜு என்று சொல்ல, நிஜமாவா என்று அர்ஜுன் கேட்க, நிஜமாதான் என்றான் ஆர்வன். நாம இதுல எப்போ போவோம் என்று கேட்க ஆர்வன் ஒரு நொடி தடுமாறித்தான் போனான். அந்த ஆக்சிடென்டிற்கு பிறகு ரேஸ் காரை தொடும் தைரியம் அவனுக்கு வரவில்லை. இன்று வரை அதன் மேல் உள்ள கிரஷ் கொஞ்சம் கூட குறையவில்லை என்றாலும் அதனால் அவன் இழந்தது அதை விட்டு தள்ளி நிற்க வைத்தது. எங்கே மறுபடியும் அதனை ஓட்ட சென்றால் அனைவரும் தனது குறையை பற்றி பேசுவார்களோ என்று தயங்கியவன் அதிலிருந்து முழுமையாக தன்னை விலக்கிக் கொண்டான். நீ பெரிய பையனா ஆன பிறகு ஓட்டலாம் என்றான் ஆர்வன். ஹை, நான் அப்பா மாதிரி ஹைட் ஆன பிறகு இந்த கார் ஓட்டுவேனே என்று அர்ஜுன் ஆர்ப்பரித்து துள்ளி குதித்தான்.
சரி அர்ஜுன், நீ இங்க சுத்தி பாரு, வெளியில எங்கேயும் போகக்கூடாது என்றவன் வருண் என்று கிளையின் பொறுப்பாளனை அழைக்க அவன் அழைத்த நொடி சார் என்று வந்து நின்றான். பையன் கூடவே இருங்க, கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சிட்டு வரேன், பத்ரம் என்று சொன்னவன் தன் அறை நோக்கி சென்றான். வருண் சேகர் என்று அழைக்க சொல்லுங்க சார் என்று வந்து நின்றான் சேல்ஸ் டிபார்ட்மெண்டில் இருக்கும் சேகர். இந்த பையனை பத்திரமா பாத்துக்கோங்க, ஷோரூமை சுத்தி காட்டுங்க, நம்ம எம்டி சாரோட பையன் என்று சொல்ல சரி சார் என்றான் சேகர். வருணிற்கு சிறு பேங்க் வேலை இருந்ததால் அவனிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு வெளியில் சென்றான். கொஞ்ச நேரம் அனைத்து கார்களையும் சுற்றி பார்த்தவன் அங்கிருந்த கருப்பு நிற கார் ஒன்று அவனை ஈர்த்தது. தன் பின்னால் வந்து கொண்டிருந்த சேகரிடம், அங்கிள் இந்த கார் ஓட்ட முடியுமா என்று கேட்க, ம் டெஸ்ட் டிரைவ் போகலாம் என்று அசால்ட்டாக பதில் சொன்னான். அவன் சொன்னது புரியாமல் அப்படினா என்று கேட்க, ம் போகலாம், ஆனா கொஞ்ச தூரம்தான் போகணும் என்றான். ஓ என்றவன் வேர் is my dad என்று தோரணையாக அடுத்த கேள்வி கேட்க, இத்துணூண்டு இருந்துட்டு இது கேள்வி கேட்கிற தினுசப்பாரு என்று மனதுக்குள் பொறுமியவன், அவர் ஒர்க் பிஸி, இப்ப பார்க்க முடியாது குட்டி பையா என்றான். அங்கிள், நான் குட்டி பையன் கிடையாது, I am Arjun, son of Arvan and Arshitha. N daddy room எங்கென மட்டும் சொல்லுங்க என்று பொறுமையாக கேட்க சேகரின் பொறுமை காற்றில் பறந்தது. அவனுக்குத்தான் ஆர்வன் வாழ்க்கையில் நடந்தது அரசல் புரசலாக தெரியுமே. நீ ஒன்னும் அவருக்கு பிறந்த பையன் இல்ல, உன் அம்மாவை கல்யாணம் பண்றதுனால தான் உன்னைய பையன்னு சொல்லிட்டு திரியிறாரு என்று அர்ஜுனிடம் சொன்னவன், சும்மா இப்போ முளைச்சிட்டு இது கேட்கிற கேள்வியை பாரு என்று சத்தமாக முணுமுணுத்தான். ஐந்து வயது பாலகனுக்கு அவன் சொன்னது தெளிவாக புரியவில்லை என்றாலும் அவனுக்கு புரிந்தவரை ஆர்வனை அவனது தந்தை இல்லை என்றது அவனது குட்டி இதயத்தை சுட்டது. இப்போதுதான் தந்தையின் பாசத்தை அனுபவிக்க ஆரம்பித்த அந்த பிஞ்சு இதயத்தால் ஆர்வனை விட்டு கொடுக்க முடியவில்லை. இல்ல, அவர் என்னோட டேடிதான் என்று தன் குட்டி கண்களால் சேகரை முறைத்து கொண்டு சொன்னவன் வேகமாக அங்கிருந்து நகர்ந்து வரவேற்பிற்கு போடப்பட்ட சோஃபாவில் உம்மென்று அமர்ந்தான். சேகரிடம் அப்படி பேசினாலும் அவனுக்கு ஆர்வன் தன் தந்தை இல்லை என்று சொன்னது வாழ்க்கையில் முதல் முறை காயம் ஏற்படாமல் அழுகையை கொடுத்தது. ஆம், இதுவரை அவன் எதற்கும் தேவையின்றி கண்ணீர் சிந்தியதில்லை. எங்கேயும் தவறி விழுந்தால் கூட பலமான அடியாக இருந்தால் மட்டுமே அழுவான். அதுவும் மற்ற குழந்தைகள் போல் கத்தி எல்லாம் கிடையாது. அழுத்தமாக கண்ணீர் மட்டும் கண்களிலிருந்து வடியும். அங்கிருந்த டேபிளில் டெலிபோன் இருக்க தன்னுடைய தாயின் நம்பரை அதில் டயல் செய்தான். அவனுக்கு மூணு வயது இருக்கும். அர்ஷிதா அவனின் பாதுகாப்பு கருதி அதனை பழக்கியிருந்தாள். மூன்று முறை ரிங் போன பிறகு போன் எடுக்கப்பட அந்த பக்கம் ஹலோ அர்ஷிதா ஸ்பீக்கிங் என்று சொல்ல அம்மா என்று மெல்லிய குரலில் அழைத்தான் அர்ஜுன். அதுவரை அசட்டையாக போனை காதில் வைத்திருந்தவள் சட்டென்று வந்த புது நம்பரை எடுத்து பார்த்துவிட்டு, அஜு எங்கே இருக்க, இது யாரோட நம்பர் என்று படபடப்பாக கேட்டாள். நான் அப்பா கூட அப்பாவோட ஆபீஸ் வந்திருக்கேன் என்று சொல்ல அப்போதுதான் சற்று ஆசுவாசமானவள் thank God என்று பெருமூச்சு விட்டு, டேடி எங்க, நீ எங்கே இருக்க என்று பொறுமையாக கேட்க, அப்பா உள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன காரை சுத்தி பார்க்க சொல்லிட்டு போனாங்க என்று சொன்னவன் சிறிது நேரம் அமைதியாக இருக்க, என்ன அஜு பசிக்குதா, டேடி கிட்ட சொல்லி எதுவும் வாங்கித்தர சொல்லவா என்று கேட்க அப்போதும் அமைதியாகவே இருந்தான். அவனின் அமைதி அர்ஷிதாவை புருவம் சுருங்க வைத்தது. அஜு என்று அழைக்க ம் என்றானே தவிர எதுவும் பேசவில்லை. ஏதோ சரியில்லை என்பதை தாய் மனம் உணர்ந்து உடனே தன் பி ஏ ஸ்டெல்லாவிடம் ஆர்வனுக்கு அழைத்து காலை கனெக்ட் செய்ய சொன்னாள். ஹலோ ஆர்வன் ஹியரிங் என்று ஆர்வன் குரல் கேட்க ஸ்டெல்லா, சார் நான் Stella, Arshitha madam P A ma'am உங்க காலை கனெக்ட் பண்ண சொன்னாங்க, வெயிட் அ செகண்ட் என்றவள் அர்ஷிதாவிடம் கேட்காமலேயே காலை கனெக்ட் செய்தாள். அஜு என்னாச்சு, ஃபோன் பண்ணிட்டு ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற என்று கேட்க அந்த பக்கம் அமைதியுடன் தேம்பல் சத்தம் கேட்டது. ஆர்வன் அர்ஜுனின் தேம்பல் சத்தத்தில் பதறி போனாலும் எதுவும் பேசவில்லை. அர்ஷிதாவோ, என்னாச்சு அர்ஜுன், நீ ஏன் அழுகிற, டேடி எதுவும் திட்டினாரா என்று கேட்க, இவளை என்று பல்லை கடித்தவன் அமைதியாக இருந்தான். எங்கேயும் கீழே விழுந்துட்டியா என்று பதட்டமாகவே கேட்டாள். அவளுக்கு தெரியும் அவள் மகன் இதுபோல் தேம்பி அழுபவன் இல்லை என்று. அர்ஜுன் இப்ப சொல்ல போறியா இல்லையா என்று அதட்டல் போட, அம்மா அப்பா எனக்கு தானே டேடி, எனக்கு மட்டும் தானே டேடி, உங்களுக்கு டேடி இல்லைல என்று தேம்பிக் கொண்டே கேட்டான். இவன்கிட்ட யார் என்ன சொன்னா என்று மனதுக்குள் யோசித்தவள் அஜ்ஜு என்று ஏதோ சொல்ல வர, என் அஜ்ஜு பேபிக்கு மட்டும்தான் நான் டேடி, வேற யாருக்கும் இல்லை என்று ஆர்வனின் குரல் கேட்டது. அர்ஷிதா அப்போதுதான் ஆர்வன் லைனில் இருப்பதை உணர்ந்து ஆர்வன் என்று அழைக்க நான் பார்த்துக்கிறேன் என்று போனை வைத்துவிட்டு வெளியில் வந்தான். அர்ஜுன் தேம்பிக் கொண்டே இருக்க மகனை அள்ளி அணைத்தவன் அவன் நெற்றியில் முத்தமிட்டு அவனை தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றான். அர்ஜுன் அங்கே அமர்ந்திருக்கவும் கிளீனிங் பாய் விட்டு அவனை பார்த்துக்க சொல்லிவிட்டு டீ குடிக்க போன சேகருக்கு அர்ஜுன் தன் தாயிடம் பேசியது, ஆர்வன் அவனை தூக்கி சென்றது எதுவுமே தெரியவில்லை பாவம். அவனை தன் அறையில் உள்ள மேஜையில் அமர வைத்த ஆர்வன் அவன் முகத்தை வெட்டிஷ்யூ வைத்து துடைத்தான். என் அஜ்ஜு பேபி ஸ்ட்ராங் பாய்ல, இப்படி அழுமூஞ்சி பையன் இல்லையே, யாரு என் பேபியை என்ன சொன்னா என்று அவனை கொஞ்சியபடி கேட்டான். அர்ஜுன், அப்பா நீங்க அம்மாவை கல்யாணம் பண்ணதுனாலதான் நான் பையனா, நான் உங்க பையன் இல்லையா என்று சொன்னவன், நீ என்னோட டேடி தானே, அம்மாக்கு டேடி இல்லைல, அம்மாவை கல்யாணம் பண்ணதுனால தான் என்னோட டேடியா? நான் உங்க பையனே இல்லை, நீங்க என் டேடி இல்லைன்னு அந்த அங்கிள் சொல்றாரு என்று அவன் வரையில் தெளிவாக சொன்னான். அதை கேட்ட ஆர்வனுக்கு கோபம் கட்டுக்கடங்காமல் வந்தது. இத்தனை நாட்களாக அர்ஜுன் மனதில் தந்தையாக பதிய அவன் பட்ட கஷ்டம் அவனுக்குத்தான் தெரியும். அர்ஷிதா அவர்களை பிரிக்க நினைத்தாலே எரிமலையாய் வெடிப்பவன் இப்போது மூன்றாவது மனிதன் தன் மகனின் மனதில் கல்லை எறிந்து பிரிக்க நினைத்தால் பொறுத்து கொள்வானா என்ன? இல்ல அஜு, நீ என் பையன்தான். நீ என்னோட பையனாலதான் அம்மாவை கல்யாணம் பண்ணேன். அப்போதானே அம்மாவும் நம்ம கூட இருக்கலாம் என்றவன் அர்ஷிதாவிற்கு வீடியோ கால் செய்தான். அவள் அந்த பக்கம் கலங்கிய கண்களோடு எடுக்க, மம்மி கிட்ட கேளு நான் யாரோட டேடின்னு என்று சொன்னவன் அர்ஷிதாவிடம், சொல்லு அர்ஷி, நான் அர்ஜுனோட அப்பா மட்டும்தானே என்று கேட்க, ம் ஆமாம் அஜு என்றாள். அப்போ நான் அந்த அங்கிள் கிட்ட போய் சொல்லிட்டு வரேன், அவரு என்னைய டேடியோட பையன் இல்லைன்னு சொன்னாருமா என்று அம்மாவிடம் புகார் வாசித்தான். இல்ல இல்ல, நீ உன் டேடியோட பையன்னு அந்த அங்கிளுக்கு தெரியாது போல, அவருக்கு புரியிற மாதிரி உன் அப்பா சொல்லுவாரு, இனி அந்த அங்கிள் உன்கிட்ட அப்படி பேச மாட்டாங்க என்று அர்ஜுனிடம் சொன்னவள், என்ன ஆர்வன் சொல்லுவீங்க தானே என்று அழுத்தமாக கேட்டாள். அதன்பின் அவனுக்கு புரியும் பாஷையில் சொல் என்ற கட்டளை இருந்தது. எதற்காக வேண்டுமானாலும் பணிந்து விட்டு கொடுத்து போகும் அர்ஷிதா அர்ஜுன் விஷயத்தில் எந்த ரிஸ்கும் எடுக்க விரும்ப மாட்டாள். இவள் என்னையே மறைமுகமாக மிரட்டுகிறாள் என்று நினைத்தவன் உள்ளுக்குள் புன்னகைத்து கொண்டான். இனி யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க அஜு பேபி என்று அவள் நினைத்ததை விட ஒருபடி மேலே சொன்னான் ஆர்வன். அதன் விளைவு திருட்டு பழியுடன் வேலையை விட்டு வெளியில் அனுப்பப்பட்டான் சேகர். அவனுக்கு புள்ளைக்குட்டி இருக்க ஒரே காரணத்துக்காக இத்தோடு விட்டவன் ஆர்வன் இல்லை என்றால் அவனை அடித்து ஜெயிலில் போடக்கூட தயங்கி இருக்க மாட்டான். அதன்பின் அர்ஜுனை சுற்றி கண்ணுக்கு தெரியாத வேலியை அமைத்தான். அவன் பாதுகாப்பின் பொருட்டு அர்ஜுனிடம் அர்ஷிதாவே கோபம் கொண்டு பேச நினைத்தாலும் மறுநொடி ஆர்வனின் பாதுகாப்பு படை, மேம் சார் கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வந்து பேசுங்க என்று சொல்லிவிட்டு மறுநிமிடம் மறைந்து போவான். என்னடா நடக்குதுங்க என்று அர்ஷிதா மண்டையை பீத்து கொள்ளாத குறைதான். அவர்கள் அர்ஜுனை சுற்றி கண்காணிப்புக்கு இருப்பது யார் கண்ணுக்கும் தெரியாது. ஆனால் ஆஜராக வேண்டிய நேரம் கரெக்டாக ஆஜராகி விடுவார்கள். அர்ஷிதா தான் எப்படி சரியான நேரத்திற்கு வருகிறார்கள் என்று குழம்பி போவாள். அவர்கள் சிறந்த ட்ரைனிஸ் என்றும் அவர்களின் சேலரி லட்சக்கணக்கில் என்றும் பாவம் அவள் அறியவில்லை. தன் மகனாக நினைத்து அவனை தன் மகனாக மாற்றிக்கொள்ள உலகத்தையே கூட புரட்டி போட நினைக்கும் ஆர்வனுக்கு அவனின் உதிரம் இவ்வுலகத்தில் இருப்பது தெரிய வந்தால் அர்ஜுனின் நிலை. அர்ஜுன் யார்? ஆர்வன் யார்? ஆர்வனின் உதிரம் யார்? யாரோடு யார் சேருவார்? விதியின் கைகளில்.